காசாவின் முக்கிய பகுதியை நெருங்கிய இஸ்ரேல் இஸ்ரேல் மீது நான்கு முனை தாக்குதல், இரத்த களரியாகும் மத்திய கிழக்கு. காசா சிட்டி பகுதியை இஸ்ரேல் நெருங்கியுள்ள நிலையில் இருதரப்புக்கும் கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்து வருகிறது. இஸ்ரேலின் தரைப்படைக்கு ஆதரவாக வானில் இருந்து போர் விமானங்கள் குண்டு மழை பொழிந்து வருகின்றன. இதனால் ஹமாஸ் தரப்பு கடும் நெருக்கடியை சந்தித்து வருகிறது. வடக்கு காசா கரையில் உள்ள பெய்ட் லாஹியா என்ற கிராமத்தை கடந்து காசா சிட்டியில் உள்ள அல் நசிர் ஸ்ட்ரீட் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் மையம் கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் வீரர்கள் ஏராளமானோரை கொன்றுள்ளதாகவும் அவர்களிடமிருந்து பெருமளவு ஆயுதம் கைப்பற்றப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹமாஸ் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தங்கள் தரப்பில் கடும் பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் தரப்பில் கடும் உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இதற்கு முன்பு நடந்த மோதல்களில் மூன்று வீரர்கள் கொல்லப்பட்டதாக திங்கட்கிழமை இஸ்ரேல் அறிவித்திருந்தது. ஆனால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நடந்த மோதல்களில் இஸ்ரேல் தரப்பில் ஏற்பட்ட உயிர் சேதம் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. காசாவில் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இஸ்ரேலை நோக்கி காசா, லெபனான், ஏமன் நாட்டில் இருந்து சரமாரியாக ராக்கெட்டுகள் வீசப்பட்டு வருகின்றன. இதில் பல இஸ்ரேல் நகரங்களில் தொடர்ந்து அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டு வருகிறது. இந்த போரில் ஹிஸ்புல்லா முழுவதுமாக இறங்கும் என அல் ஜசீராவிடம் சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர். காரணம், ஹமாஸ் முழுவதுமாக அழிக்கப்பட்டுவிட்டால் அந்த குறி ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் என அவர்கள் நம்புகின்றனர். இதனால் இனிவரும் நாட்கள் மத்திய கிழக்கில் கடும் இரத்தக்களரி ஏற்படும் என அஞ்சப்படுகிறது.